ஹலோ வியூஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் Meenal Somasundaram பேசுகிறேன். இது வந்து தேங்காய். இந்த தேங்காயை எப்படி பதப்படுத்தி வீட்டில் வச்சுருந்து நம்ம சமையல் பண்ணலாம்னு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து 20 நாளைக்கு குறைவு இல்லாமல் 15லேருந்து 20 நாளைக்குள்ளார கண்டிப்பாக இந்த தேங்காயை நம்ம பயன்படுத்தலாம். அது எப்படி? தேங்காயை வாங்கின்னு வந்து உடச்சி அதை திருப்பி, அதாவது இப்படி திருப்பி இட்லி சட்டிக்குள்ளார இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி உள்ளே ஒரு தட்டு போட்டு இப்படி திருப்பி வச்சிடணும். உடச்ச தேங்காயை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் முடியை எடுத்து ஒரு தட்டில், சில்வர் தட்டில் ஆற விடணும். சில்வர் தட்டில் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படி எடுத்து நம்ம இதை வந்து அப்படி சத்தத்தை போட்டு இப்படி பேத்து பேத்து வந்தோம்னா இப்படி கிண்ணம் போல் அழகாக வந்துடும் நமக்கு. இப்படி கிண்ணம் போல் வரலை, அதிலே ஒட்டிக்குது அப்படின்னா வேகலைன்னு அர்த்தம். வெந்துருச்சுன்னா ஃபுல்லாக அப்படி வந்துருங்க. அதுக்கப்புறமா அந்த தேங்காயை நைஸாக கீற்று போட்டு இந்த வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ நைஸாக கீற்று போட்டு எதுக்காக வைக்கிறோன்னா, இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு வாயில் வந்து கடிப்பட்டால், தேங்காய் கடிப்பட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அகார வடசலுக்கு, அது மாதிரி கொழுக்கட்டைக்கு கூட இது மாதிரி வந்து கீற்று போட்டு நம்ம செய்யலாம். ஏன்னா துருவி போடுறத விட குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அந்த கொழுக்கட்டை வச்சோம்னா சிவப்பரிசி கொழுக்கட்டை இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி நைஸாக ரெண்டு நேரம் அரைச்சி குழம்பெல்லாம் வைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் இதை எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இதையே இன்னும் ரெண்டு ரெண்டாக நறுக்கி போட்டு மிக்சியில் அடித்து துருவி வச்சுக்கணுங்க. நான் பாருங்கள் துருவி வச்சுருக்கேன். எனக்கு வந்து இது 15 நாளைக்கு கண்டிப்பாக வந்துருங்க. அப்போ வந்து இந்த துருவுறது நம்ம கையில் துருவுறது கூட தோற்று போயிருங்க. ரொம்ப அழகாக பூ போல் வந்துடும் அந்த துருவுறது கூட. ஏன்னா வேகுது இல்லை தேங்காய், அதனால் வெந்த தேங்காயை பண்ணுறதுனால நல்லாவே வந்துடும். இதே வேகாமல் புதுசாக வாங்கிட்டு வர தேங்காயை உடச்சி நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம் பண்ணால் திப்பி திப்பி திப்பியாக விழுகும், பூ போல் வராது. வேக வைக்கிறதுனால நமக்கு பூ போல் கிடைக்கும். நம்ம வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஒரு நாள் செலவெடுத்து இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வேக வச்சு துருவி அரைச்சி இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா அது நமக்கு கண்டிப்பாக 20 நாளைக்கு குறைவில்லாமல் சந்தோஷமாக கிடைக்கும். திடீர்னு சமைக்கலாம், திடீர்னு சட்னி அரைக்கலாம், தேங்காயில் திடீர்னு தேங்காய் பருப்பி பண்ணலாம். அதை மாதிரி சூப்பராக எல்லாமே பண்ணலாம். நமக்கு இது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. கரண்ட்டு மிச்சமாகுங்க, கண்டிப்பாக கரண்ட்டு மிச்சமாகும். நமக்கு இதெல்லாம் ரொம்ப சுலபமாக. கை வேலை வந்து ஐயோ கை வலிக்குதே, வேலைக்காரி வரலையே, இது எப்படி திருவுறது இல்லை யோசிக்க வேண்டாங்க. நம்மளுக்கு சூப்பராக எல்லா டிப்ஸும் கிடச்சிரும். அதே மாதிரி இந்த ஓடில் வேக வைக்கிறதுனால இந்த ஓடோட சாயை வந்து பாருங்கள், இந்த பாருங்கள் எல்லா தேங்காயிலையும் ஒட்டியிருக்கு மேலே. அப்புறம் விட்டு பயப்பட வேண்டாம். அதை முதல்ல எடுத்துகிட்டு இதை முதல்ல யூஸ் பண்ணிக்கணும், அப்புறம் இதை யூஸ் பண்ணிக்கணும்.
இதை வந்து பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து தேங்காய் வாங்கின தேங்காய் உடைச்சது, சும்மா உடச்சி கீத்தி வச்சுருக்கேன். இது ஆனால் வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அது வேக வைக்கிறதுனால அதோட பலன் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. ஆனாலும் அது வந்து உடனடியாக சமைக்கணும், உடனடியாக துருவணும்னா நம்ம துருவணும், உட்காந்து நறுக்கி அரைக்கணும் உடனே. இதுனா ஃப்ரீசர்லேருந்து எடுத்து உடனே பண்ணிடலாம், உடனே சமையல் பண்ணிடலாம், உடனே சட்னி அரைச்சிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி இது. கரண்ட்டு கொஞ்சம் மிச்சமாகும் நமக்கு. ரெண்டாவது துருவுற வேலை மிச்சமாகும். நம்ம துருவுறோம்ல அந்த நேரம் நமக்கு மிச்சமாகும். உங்களுக்கு அனைவருக்கும் இந்த டிப்ஸு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அனைவரும் இதை செஞ்சு பாருங்கள், செஞ்சு உபயோகப்படுத்துங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.